Praise the Lord. விடுதலை பயண நூலிலிருந்து வாசகம், பிரிவு முப்பத்தி மூன்று, இறைவார்த்தை பதினான்கு. எனது பிரசன்னம் உன்னோடு செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் அளிப்பேன் என்றார். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உமக்கு நன்றி ஐயா. கடந்த நாட்கள் எங்களை பாதுகாத்ததுக்கு நன்றி. புதிய நாளை கொடுத்ததற்காக உமக்கு நன்றி அப்பா. காலை முதல் இரவு பொழுது வரை உணவு கொடுத்து ஜீவனை கொடுத்து எங்களை வழிநடத்தினீரப்பா. போக்கை வரத்தை ஆசீர்வதித்தீங்கப்பா, அதற்காய் நன்றி. எவ்வளவு மகிழ்ச்சி, எவ்வளவு சமாதானம், எவ்வளவுக்கு நல்ல நல்ல காரியங்கள் இந்த நாள்களில் எங்களுக்கு செய்து முடித்து கொடுத்தீரே, அதற்காய் இந்த இரவு பொழுது நன்றி சொல்கிறப்பா. இந்த இரவு பொழுது நல்ல உறக்கத்தை நீர் எங்களுக்கு தரப்போவதற்காக எமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. அப்பா, நாங்கள் நினைப்பதற்கும் செபிப்பதற்கும் எல்லா விதத்திற்கும் மேலாக நீர் எங்களோடு இருக்கிறீர் தகப்பனே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. எங்கள் கண்ணீரை துடைத்தவர், கரம் பிடித்து நடத்துகிறவர் அப்பா. எங்கள் எண்ணம் எல்லாம் ஏக்கமெல்லாம் இந்த நாளில் கூட நிறைவேற்ற எங்கள் மத்தியில் பிரசன்னமாய் இருக்கிற தேவனப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிற. நாங்கள் கூப்பிடும் போதெல்லாம் எங்களுக்கு மறுமொழி கொடுக்கிற தேவனப்பா, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. நீ மனதுருகம் உடைய தேவன் ஆண்டவரே, மன்னிக்கிறதுல வள்ளலா இருக்கிறீங்கப்பா. எவ்வளவு பாவங்கள் நாங்கள் செய்தாலும் எங்கள் பாவங்களை மன்னித்து எங்களை ஆவியினாலே அபிஷேகத்தினால நிரப்பி அதிசயங்களை செய்ய செய்கிறீரப்பா, செய்து தருகிறீர் ஆண்டவரே. இதற்காக எமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. இந்த உலக ஆசையெல்லாம் ஆண்டவரே நாங்கள் வெறுத்து உம்முடைய பாதம் வந்து சேரணும் ஆண்டவரே. இந்த இரவு பொழுது ஆண்டவரே நீர் கொடுத்த வார்த்தைக்காய் நன்றி அப்பா, நன்றி அப்பா. எனது பிரசன்னம் உன்னோடு செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் அளிப்பேன் என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. ஆம் தகப்பனே, எங்கள் போக்கையும் வரத்தையும் நீர் ஆசீர்வதிக்கிற தேவன் ஆண்டவரே. நாங்கள் எங்கு சென்றாலும் நீர் எங்களோடு உடைய பிரசன்னத்தை எங்களோடு அனுப்புகிற ஆண்டவரே. எதை செய்தாலும் ஆண்டவரை மனதில் கொண்டு செய்யுங்கள் என்ற வார்த்தை நிமித்தமாய் உம்மை மட்டுமே நாங்கள் நம்பி வாழக்கூடிய பிள்ளைகளாக நீர் எங்களை மாற்றுங்க ஆண்டவரே. இந்த நாளில் கூட அப்பா அந்த வாலிப பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறப்பா, இளைஞர் இள பெண்களெல்லாம் ஒப்பு கொடுக்கிற தகப்பனே, அவர்களுக்கு அப்பா உடைய பிரசன்னத்தை கொடுங்க ஆண்டவரே. அப்பா படித்து விட்டு வேலை இல்லை, எனக்கு அரசாங்க வேலை கிடைக்கலையே, நான் படித்த வேலை எனக்கு கிடைக்கலையே, நான் என்ன செய்வது, எனக்கு வேலை இல்லாத சூழ்நிலை, பல அவமானங்கள், பல பிரச்சனைகள், பல பேர் எங்களை தவறாக பேசுகிறார்கள் என்று கண்ணீர் வடிக்கிறாங்கப்பா. ஒவ்வொரு இளைஞர்களை ஒப்பு கொடுக்கிறப்பா. இந்த தேசத்தில் ஆண்டவரை படித்துட்டு இருக்க இந்த பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு அரசு வேலை கிடைக்க ஆண்டவரே, இந்த இரவு பொழுது ஆண்டவரே நாங்கள் ஒரு கூட்டமாய் இணைந்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
எங்கு இருவர் மூவரை நாமத்தின் மத்த கூடி ஜெபிக்கிறார்களோ அவர்கள் மத்தியில் நான் இருப்பேன்னு சொன்னீங்க ஆண்டவரே. இந்த வாலிப பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அந்த பிள்ளைகள் படுகிற வேதனை உமக்கு தெரியும் ஆண்டவரே. நல்ல வேலை கொடுங்க ஆண்டவரே. நல்ல திருமணத்தை ஆண்டவரே நீ வாய்க்க பண்ண போவதற்காக நன்றி செலுத்துகிறப்பா. அவர்கள் பொருளாதாரத்திலிருந்து அவர்களுக்கு விடுதலை கொடுங்க ஆண்டவரே. பொருளாதார சூழ்நிலைகளை நீங்கள் உயர்த்தி தரப்போவதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்படியாய் நீ செய்ய போவதற்காக எமக்கு கொடான கொடி நன்றி ஆண்டவரே. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவோடைய மன்றாடுகிறோம். ஆமேன்.